போட்டோ எடுத்து போனோம்.
அண்ணா, நோ லக்கேஜ் நீ பொறுப்பு இல்லையா? அண்ணா, இந்த பஸ்ல வந்தா லக்கேஜ் நீ பொறுப்பு இல்லையா?
ஆனா அதை காணோம். பஸ் டிராவல்ஸ்ல சொல்றாங்க நாங்க பொறுப்பு இல்ல, எங்களுக்கு எதுவும் தெரியாது. அப்படியே
ராமேஸ்வரத்திலிருந்து சென்னை வந்த ஆம்னி பேருந்தில் பணம், முக்கிய ஆவணங்கள் இருந்த சூட்கேஸ் காணாமல் போனதாகவும் உடைமைகளுக்கு பொறுப்பேற்க முடியாது என பேருந்து ஊழியர்கள் கூறியதால் இருதரப்பினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது.
கரெக்ட் தான். அப்ப லக்கேஜுக்கு பஸ் நீங்க பொறுப்பு இல்ல. நான் பொறுப்பு இல்ல. யூனிவர்சல் பஸ் லக்கேஜுக்கு பொறுப்பு இல்ல. ரெட் பஸ் விடு. யூனிவர்சல் பஸ்ல லக்கேஜ் நீங்க பொறுப்பு இல்ல. Okay okay.
Dharshini என்ற பெண் வெளிநாடு செல்வதற்காக தனது குடும்பத்துடன் யூனிவர்சல் டிரான்ஸ்போர்ட் ஆம்னி பேருந்தில் அதிகாலை சென்னை வந்த நிலையில் பேருந்தின் பக்கவாட்டில் உடைமைகளை வைக்கும் பகுதியில் இருந்த சூட்கேஸ் காணவில்லை என கூறப்படுகிறது. உடைமைகள் காணாமல் போனால் நாங்கள் பொறுப்பேற்க முடியாது என ஊழியர்கள் அலட்சியமாக தெரிவித்ததாக கூறி தர்ஷினியின் குடும்பத்தினரும் அவர்களுக்கு ஆதரவாக சக பயணிகளும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து பேருந்தை எடுக்க விடாமல் காவல் கட்டுப்பாட்டு அறைக்கு தொடர்பு கொண்டு புகார் அளித்த நிலையில் அசோக் நகர் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
நாங்க ராமேஸ்வரத்துல இருந்து வரோம். யூனிவர்சல் பஸ்ல தான் நாங்க வந்து டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். டென் கேஜி நான் ஹேண்ட் லக்கேஜ்ல வச்சிருந்தேன். ஆனா அதை காணோம். பஸ் டிராவல்ஸ்ல சொல்றாங்க நாங்க பொறுப்பு இல்ல, எங்களுக்கு எதுவும் தெரியாதுன்னு. அப்படியே அந்த லக்கேஜ்ல லாக் போட்டு தான் நாங்க வச்சிருந்தோம். அதுல வந்து என்னோட ஃபைலு, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு, என்னோட கிளாத்ஸ் இருக்கு. அமௌண்ட் ஃபார்ட்டி தௌசண்ட் கிட்ட வச்சிருந்திருக்கோம். எதுவுமே இது ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. இன்ன வரை கேட்டா எங்களுக்கு தெரியாது, காசுக்காக நீங்க பொய் சொல்றீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க.